Bigg Boss season seven ல இன்றைக்கி ஃபஸ்ட்டு promo வெளியில் வந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஜோவிகா, அதாவது எல்லாம் தெரிஞ்சது நான் தான் எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சுற்றுவாங்கள்ல, அதே ஜோவிகா தான் படிப்பே தேவையில்லை அப்படின்னு சொன்ன அந்த ஜோவிகா ரீஎன்ட்ரி கொடுக்குறாங்க உள்ளார. நமக்கு எல்லாம் தெரிஞ்சது தான், மாயாவுக்கு வந்து சொம்படிக்கிற அத்தனை கேஸையுமே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா உள்ளே விட்டுட்ருக்குறானுங்க பிக் பாஸ் அப்படின்றது நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா அவங்களுடைய நெகட்டிவாக ப்ரொஜெக்ட் ஆகிருக்கிறத மாற்றணும், பாசிட்டிவாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் என்ன தான் நீங்கள் வந்து முயற்சி பண்ணாலும் ஒருத்தருடைய கேரக்டர் எந்த காலத்துலேயும் மாறிடாது அப்படின்றது கமல்ஹாசனுக்கும் தெரியணும், பிக் பாஸ் டீமுக்கும் தெரியணும். ஏன்னா Maya எந்த காரணத்துலேயும் மாறப்போகிறதே கிடையாது. அதனுடைய கேரக்டர், அதனுடைய வன்மம் அதெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம்லாம் குறைஞ்சிடாது அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். ஏன்னா பார்க்கும்போதே நமக்கு தெரியுது. இப்போ ஜோவிகா உள்ளே வராங்க. ஜோவிகா உள்ளே வந்தவுடனே என்ன பண்ணும், நேராக மாயாவுக்கு சொம்படிக்க தான் போகும் அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். பட் இல்லை, ஏன்னா மாயாவுக்கு சொம்படிக்க தான் வந்திருக்கிறது, அதை வெளியில் உடனே காட்டிக்க கூடாதுல்ல. நேராக Dinesh கிட்ட போயிட்டு, Dinesh ப்ரோ நீங்கள் வந்து ச நீங்கள் வந்து என்ன நீங்கள் இண்டிவிஜுவலாக கேமர் அப்படின்னு சொன்னீங்க, இண்டிவிஜுவல் கேம் தான் விளையாடுறேன்னு சொன்னீங்க, பட்டு நீங்கள் வந்து மூணு பேரும் ஒன்றா சேர்ந்து ஒரு கூட்டமாக தானே விளையாடிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அது இன்னும் கரெக்டு தான், அந்த ஒரு விஷயம் கரெக்டு தான். ஏன்னா Dinesh வந்து முதல்ல மாதிரி இல்லை அப்படின்றத நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணியே ஆகணும். ஏன்னா அவர் இண்டிவிஜுவலாக தான் விளையாடிட்டு இருந்தார். விசித்ரா இருக்கிற வரைக்கும் கூட இண்டிவிஜுவலாக விளையாடிட்டு இருந்தார். ஏன்னா அவருக்கு எதுவும் கண்டென்ட் கிடைக்கலன்ட்டு விசித்ராவை போட்டு வலிச்சிட்டு இருந்தாரா என்னன்னு தெரியல. ஸோ இப்போ அவங்க போயிட்டதுக்கப்புறம் இப்போ இவங்க மூணு பேர் தான் இருக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் அவ்வளோ பெரிய வீட்டில் வந்து பேசிக்கணும் இது பண்ணணும் அப்படின்னா இப்போ யாரும் யார் நமக்கு தோதா பேசுகிறாங்களோ அவங்கக்கிட்ட தான் பேச முடியும். பட் இது விளையாட்டு அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்ச நேரம் பேசணும், கொஞ்ச நேரம் நம்ம விளையாட்டை கா காட்டணும், அந்த ஒரு விஷயம் வந்து அதில் வந்து கொஞ்சம் தவறிட்டார் அப்படின்றத பார்க்க முடிஞ்சுது. இன்னும் டூ டேஸ் தான் இருக்குது. ஸோ இனிமே ஒன்றும் பண்ணுற பண்ண முடியாது அப்படின்றது அவங்களுக்கே தெரியும். அவர் அந்த இடத்த தவறிட்டார், விட்டுட்டார் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. மூணு பேரும் ஜாலியாக இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறாங்க, அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. அதே சமயம் விளையாடவும் செய்யணும் அப்படின்றது தெரியணும். மாயாவை இவங்கெல்லாம் ஒரு அட்டாக் பண்ணி அதை கொண்டுட்டு வந்திருந்தாங்கன்னா ஆக்சுவலாக கேம் எங்கேயோ போயிருந்திருக்கும். எல்லாமே பிக் பாஸே மாயாவுக்கு சொம்படிக்கிறார், கமல்ஹாசன் சொம்படிக்கிறார், கண்டஸ்டன்ட் என்ன பண்ணுவாங்க? ஸோ அவங்களும் சொம்படிக்க வேண்டியதை கட்டாயத்தில் தள்ளப்பட்டிருக்கிறாங்க அப்படின்றது தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. அதை வந்து Vikram உள்ளே வரும்போதே நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. வெளியில் போய் Maya என்ன மாதிரியான கேரக்டர், எப்படிப்பட்ட கீழ்த்தரமான வேலை செய்யக்கூடியவ எல்லாம் தெரியும். இவன் வெளில போகும்போதே மிடில் ஃபிங்கரை காட்டினவ Maya அப்படின்னும் போது அது எவ்வளோ பெரிய அவமானம். இவனை வந்து ஒரு மனுஷனாகவே மதிக்காமல் மாஸ்க்கு கேட்டதுக்கு இன்னர் வேற லேடிஸோட இன்னர் வேற தூக்கி இந்த இதை போட்டுக்கன்னு சொன்ன ஒரு குரூரமான ஒரு கேரக்டர் இவன் எக்காலத்துலேயுமே பாசிட்டிவாக ப்ரொஜெக்ட் ஆகவே முடியாது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. அப்படி இருந்தும் அவங்க அப்பா சொல்லியிருக்கிறார், அவங்க அம்மா சொல்கிறாங்க, அவங்க அக்கா சொல்கிறாங்க, எல்லாரும் சொல்லியும் கூட மறுபடியும் வந்து இவன் சொம்படிக்கிறான்னா அப்போ இவனுக்கு வந்து ஸ்கிரிப்டடாக எழுதி கொடுத்ததை வந்து அவன் பேசிகிட்டு இருக்கிறான். அதனால தான் அவன் சொல்கிறான், ம Archana க்கு அங்கெல்லாம் ஓட்டே கிடையாது வெளியில் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பெரிய ஒரு பொய்யை வந்து பதிய வைக்கிறான் Maya கிட்ட. அப்போ என்ன பண்ணுவோம் Maya, ஆ Archana க்கு ஓட்டு இல்லை போல இருக்கு, அப்போ நம்ம தான் கெத்து அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் காலில் சலங்கை கட்டி விட்ட மாதிரி ஆடலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருந்துருப்பாங்க போல இருக்குது. ஆனால் வெளியில் வந்தால் தான் தெரிய போகுது. ஒரு பர்சன்ட் கூட மக்களுடைய ஆதரவு இல்லாமலவே சும்மா வெத்து வெட்டாக உள்ளே உக்காந்துட்டு இருந்தது Maya பூர்ணிமா கேங் அப்படின்றத எல்லாருக்குமே இவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதுங்க வெளியில் வந்த பிறகு இதுங்களுக்கும் தெரியும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. நேற்று அண்டா தூக்குன ஒருத்தனை வந்து அசிங்கப்படுத்தி வெளில அனுப்பின பிக் பாஸை இந்த இடத்துல பாராட்டணும். ஏன்னா அவன் எவ்வளோ தூரம் வந்து சொம்பெல்லாம் தாண்டி அண்டாவை தூக்கி தலையில் வச்சுட்டு அன் அடிச்சிட்டு இருந்தான். ஆனால் கேவலப்படுத்தி வெளில அனுப்பின விதம் கரெக்டு அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஒரு மனிதாபிமானத்தோட கூட அவனுக்கு வந்து சரின்னு சொல்லவே தோணலை. ஏன்னா அவன் வந்து எந்த மாதிரியான கேரக்டருக்கு சப்போர்ட் பண்ணுறானோ அந்த மாதிரி தான் அவனுடைய புத்தியும் இருக்கும் அப்படின்றத நம்மளால் உணர முடியுது. ஸோ அவனுக்காக வந்து நம்மளால் பரிதாபப்படவோ சப்போர்ட் பண்ணவோ முடியாது. கண்டிப்பாக அவனுக்கு இந்த அசிங்கம் தேவைதான் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இதில் பிக் பாஸோடைய சதி திட்டத்தை பாருங்கள். நேற்று வந்து சேவ் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு யாரை சேவ் பண்ணியிருக்கணும்னா Archana வை சேவ் பண்ணியிருந்திருக்கணும். Archana வை சேவ் பண்ணல, ஃபஸ்ட்டு Dinesh ஐ சேவ் பண்ணுறாரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Maya வை, அப்புறம் மணியை, அப்புறமா வந்து Archana வை. இது என்ன விதத்தில் நியாயம்? இது ஏன் இவ்வளோ கீழ்த்தரமாக இறங்கியிருக்காங்க அப்படின்னு தெரியல. எங்கே பார்த்தாலும் ஃபேஸ்புக்கில் வந்து Maya வுக்கும் ஓட்டு பிச்சை கேட்குறாங்க பாருங்கள். நம்ம பேஜிலலாம் கூட வந்து இந்த மாதிரி போஸ்ட்டுங்களை வந்து போடுறதுக்கு வந்து கேட்குறாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப அசிங்கமாக இருக்குது. இதில் வேறு ஒரு வாட்ஸ்அப் வேறு ஒன்று வெளியில் ஊடுருவிட்டுருக்கு. என்னென்னா, நீங்கள் வந்து உங்கள் பேஜில் போடுங்க, உங்கள் பேஜில் போட்டிங்கன்னா நான் ஹண்ட்ரட் ருபீஸ் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற மாதிரியெல்லாம் அந்த வாட்ஸ்அப் இது இருக்குது. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, இந்த Maya வுக்கு ஓட்டு கேட்டு என் பேஜை நான் கேவலப்படுத்திக்க விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை ப்ரோ, நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் நம்ம நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க சொல்லுங்கள் அப்படின்ட்டுலாம் கூட ரொம்ப கெஞ்சுறாங்க போல இருக்குது. ஏன்னா இது அப்படியே வெளியில் வந்திருக்கு இந்த ஸ்க்ரீன்ஷாட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க சொல்கிறாங்க, Maya ஜ நாங்கள் சப்போர்ட் பண்ணி மேலே தூக்கி விட்டோம், ஜெயிச்சு வந்து ஐம்பது லட்சம் வரும்ல அது தெரியான்ட்டு வேறு அவங்க கேட்டிருக்காங்க. இதெல்லாம் என்ன சொல்கிறது புரியவே இல்லை. இப்படி ஓட்டு பிச்சை எடுத்தும் கூடவா நீ இவ்வளோ தூரத்தில் கீழே கிடக்கிற அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நல்ல கேரக்டர்ன்றது மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம் வந்து மக்களுடைய எதிர்ப்பை தான் சம்பாதிக்கும். இவங்க வெளியில் வந்தால் கூட இவங்களுடைய எதிர்காலம் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சினி ஃபீல்டில் இவங்களுக்கு ஏதாவது ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும் போல இருக்குது. அதனால தான் இவ்வளோ சொம்பு தூக்கி இங்கே மாயாவுக்கு போயிட்டு சொம்பு தூக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய ரசிகர்கள் எல்லாம் சேர்ந்து லிஃப்ட் பண்ணால் கூட மாயாவோட வந்து தர தட்டி இருந்த கப்பல் வந்து சும்மா ஒரு அடுத்த இடத்துக்கு தான் போயிருக்கே தவிர மேலே போக முடியல, மேலே போக முடியாது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சது தான். சரி பார்ப்போம் எவ்வளோ தூரம்ல தான் லிஃப்ட் பண்ணி விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் ஒரு ரெண்டு நாள் தான் இருக்குது, பொறுமையாக பார்ப்போம் இன்னும் என்னென்ன கூத்தெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு.